TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது முக்கிய அம்சங்களை பத்தி தான் இந்த காணொலியில தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போகலாம். அருண் ஜேட்லி அவர்கள் தாக்கல் செய்யும் ஆறாவது மத்திய பட்ஜெட் இது. தொடர்ச்சியாக ஐந்தாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ததில் அருண் ஜேட்லி அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார். இந்த வீடியோல மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதோட முக்கிய அம்சங்கள் இதோ உங்களுக்காக. தற்போது இந்தியாவை உலக அளவில் வேகமாக வளரும் நாடாக மாற்றியுள்ளோம். வெளிப்படையான நிர்வாகம் என்ற உறுதிமொழியோடு மத்திய அரசு செயல்படுகிறது. அரசின் நடவடிக்கையால் அந்நிய முதலீடு உயர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசின் சீர்திரு சீர்திருத்த நடவடிக்கையால் நாட்டின் பொருளாதாரம் வலிமை பெற்றுள்ளது. ஜிஎஸ்டி உள்ளிட்ட மறைமுக வரி சீர்திருத்தங்களால் வரி செலுத்தும் முறை எளிமையாக்கப்பட்டுள்ளது. பண மதிப்பு நடவடிக்கையால் கருப்பு பணம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. சராசரியாக மூன்று ஆண்டுகளில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத வளர்ச்சியை எட்டியுள்ளோம். மாநில அரசுகளுடன் இணைந்து கல்வித்தரத்தை உயர்த்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. நாட்டின் உணவு தானிய உற்பத்தி கணிசமாக உயர்ந்துள்ளது. விவசாயிகளின் வருமானத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்குள் இரட்டிப்பாக்க நடவடிக்கை. நாங்கள் பதவியேற்கும் போது நாடு ஊழலில் மூழ்கி கிடந்தது. விவசாய சந்தைகள் அமைக்க ரூபாய் இரண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு. விவசாயம் மற்றும் கிராமப்புற மேம்பாட்டை உயர்த்த பட்ஜெட்டில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி செலவிலிருந்து விவசாயிகளுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு லாபம் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மீன்வளத்துறை மற்றும் கால்நடைத்துறைக்கு ரூபாய் பத்து லட்சம் கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டிற்கான விவசாய கடன் இலக்கு பதினோரு லட்சம் கோடி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விவசாய உள்கட்டமைப்புக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு. உணவு பதப்படுத்துதலுக்கான தொகை எழுநூத்தி பதினைந்து கோடியிலிருந்து ஆயிரத்தி நானூறு கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. விவசாய கழிவுகளை அழிக்க புதிய திட்டம் கொண்டுவரப்படும். இலவச செல்லுலார் திட்டம் விரிவுபடுத்தப்படும். ரூபாய் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி செலவில் தேசிய மூங்கில் கொள்கை வகுக்கப்படும். இந்தியாவின் நேரடி மானிய திட்டம் உலக அளவில் பேசப்படும் வெற்றிகரமான திட்டமாக மாறியுள்ளது. ஸ்வச் பாரத் திட்டத்தின் மூலம் அடுத்த ஆண்டில் இரண்டு கோடி கழிப்பறைகள் கட்டப்படும். மகளிர் உதவிக்குழுக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடி கடன் வழங்கப்படும். நாலு கோடி கிராம வீடுகளுக்கு கட்டணமில்லா மின்சார இணைப்பு வழங்கப்படும். எட்டு கோடி ஏழை பெண்களுக்கு சமையல் எரிவாயு இணைப்பு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் வாழும் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள் சொந்த வீடு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. கிசான் கிரெடிட் கார்டு வசதியை மீன்வளம் மற்றும் கால்நடை துறைக்கு விரிவாக்கம் செய்ய அரசு பரிந்துரை. கிராமப்புற வேலைவாய்ப்பு நீர்ப்பாசன மேம்பாட்டுக்கு ரூபாய் பதினான்கு புள்ளி மூன்று நான்கு லட்சம் கோடி ஒதுக்கீடு. தொண்ணூத்தி ஆறு மாவட்டங்களில் நிலத்தடி நீர் பாசன திட்டத்திற்காக ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பழங்குடியினர் குழந்தைகளுக்காக கல்விக்காக ஏகல்வியா என்ற தனித்திட்டம் விரைவில் தொடங்கப்படும். பிடெக் மாணவர்கள் ஆயிரம் பேர் தேர்வு செய்யப்பட்டு பிஹெச்டி படிக்க அரசு உதவி செய்யும். முதல் முறையாக குஜராத்தின் பரோடாவில் ரயில்வே பல்கலைக்கழகம் அமைக்கப்படும். காச நோயாளிகளுக்கு மாதம் ரூபாய் ஐநூறு வழங்கப்படும். தேசிய சுகாதார கொள்கையின் கீழ் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மையங்கள் ஏற்படுத்தப்படும். கிராம சாலைகள் மேம்பாட்டில் அரசு முழு கவனம் செலுத்தி வருகிறது. நாடு முழுவதும் இருபத்தி நான்கு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் விரைவில் அமைக்கப்படும். விவசாய விளைபொருட்களான குறைந்தபட்ச ஆதார விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க நடவடிக்கை. நாடு முழுவதும் ஐந்து லட்சம் மருத்துவ மையங்கள் அமைக்கப்படும். பத்து கோடி ஏழை குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் தேசிய சுகாதார பாதுகாப்பு திட்டம் விரைவில் தொடங்கப்படும். ரூபாய் ஆயிரத்தி இருநூறு கோடி செலவில் சுகாதார மையங்கள் அமைக்கப்படும். பிரதம மந்திரியின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஒரு கோடி வீடுகள் விரைவில் கட்டப்படும். பத்து கோடி ஏழை குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான சிகிச்சையை அரசே ஏற்கும். முத்ரா கடன் திட்டத்தில் வழங்கப்பட்ட கடனில் எழுபத்தி ஆறு சதவீதம் பெண்களுக்கு தரப்பட்டுள்ளது. பள்ளிகளில் கரும் பலகைகளுக்கு பதிலாக டிஜிட்டல் பலகைகள் வைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும். எழுபது லட்சம் வேலைவாய்ப்பு உருவானது அண்மையில் வெளியான ஆய்வு முடிவில் தெரிய வந்துள்ளது. ரயில் தண்டவாளங்கள் பராமரிக்க கூடுதல் முக்கியத்துவம் தரப்படும். எஸ்டி நலத்திட்டங்களுக்காக ரூபாய் முப்பத்தி ஒன்பது புள்ளி நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. கங்கை நதியை தூய்மைப்படுத்த நூத்தி எண்பத்தி ஏழு புதிய திட்டங்கள் விரைவில் செயல்படுத்தப்படும். அம்ருத் திட்டத்தின் கீழ் நகரங்களுக்கு நீர் விநியோகிக்க ரூபாய் எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கோடி நிதி ஒதுக்கீடு. ஸ்மார்ட் நகரங்களுக்காக ரூபாய் ரெண்டு லட்சத்தி நாலு லட்சம் கோடி ஒதுக்கீடு. மாற்றுத்திறனாளிகள், கணவனை இழந்த பெண்களுக்கு சமூக பாதுகாப்பு திட்டம் விரைவில் தொடங்கப்படும். காச நோயாளிகளின் ஊட்டச்சத்து உதவிக்காக ரூபாய் அறுநூறு கோடி ஒதுக்கீடு. வரலாற்று சிறப்புமிக்க பத்து சுற்றுலா தலங்கள் நாட்டின் அடையாளங்களாக மாற்றப்படும். விமான நிலையங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும். பெங்களூருவில் பதினேழாயிரம் கோடியில் புறநகர் ரயில் சேவை ஏற்படுத்தப்படும். இருபத்தி ஐந்தாயிரம் எஸ்கலேட்டர் அமைக்கப்படும். நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆளில்லா லெவல் கிராசிங்கில் ஆட்கள் நியமிக்கப்படுவார்கள். நாட்டில் நானூ நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ஆளில்லா ரயில்வே கிராசிங்கள் அகற்றப்படும். ரயில்வே திட்டங்களுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி நாலு எட்டு லட்சம் கோடி ஒதுக்கப்படும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள் நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்படும். மூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவுகளுக்கு ரயில் பாதைகள் சீரமைக்கப்படும். எல்லா ரயில் நிலையங்களிலும் வைஃபை மற்றும் சிசிடிவி வசதி ஏற்படுத்தப்படும். பெரம்பூரில் அதிநவீன ரயில் பெட்டிகள் தயாரிக்கும் ஆலை விரைவில் அமைக்கப்படும். தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி பத்தி ஒன்பது கோடியில் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது திட்டங்கள் விரைவில் உருவாக்கப்படும். பனிமூட்டத்தின் போது ஏற்படும் ரயில் விபத்துக்களை தவிர்க்க சிறப்பு கருவிகள் வாங்கப்படும். டிஜிட்டல் இந்தியா திட்டத்திற்கு ரூபாய் மூணாயிரத்தி எழுபத்தி மூணு கோடி ஒதுக்கீடு. ஆறுநூறு ரயில் நிலையங்கள் புதுப்பிக்கப்படும். ஆதார் முறை காரணமாக பல்வேறு திட்டங்களின் பலன்கள் மக்களை எளிதாக சென்றடைந்துள்ளது. பதினெட்டாயிரம் கிலோமீட்டருக்கு இரட்டை ரயில் பாதை திட்டம் விரைவில் நிறைவேற்றப்படும். அரசு நிறுவனங்களின் பங்கு விற்பனை மூலம் ரூபாய் எண்பதாயிரம் கோடி நிதி திரட்ட அரசு இலக்கு. ரெண்டு ராணுவ தளவாட உற்பத்தி முனையங்கள் விரைவில் ஏற்படுத்தப்படும். அனைத்து தொழில் நிறுவனங்களுக்கு ஆதார் போன்ற தனி அடையாள எண் விரைவில் வழங்கப்படும். தற்போது நூத்தி இருபத்தி நாலு விமான நிலையங்கள் உள்ளன. இவற்றை ஐந்து மடங்காக உயர்த்த அரசு இலக்கு. துணை குடியரசுத் தலைவருக்கு மாத சம்பளம் ஒன்னு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சத்திலிருந்து நான்கு லட்சமாக அதிகரிப்பு. குடியரசுத் தலைவருக்கு மாத சம்பளம் ஒன்னு புள்ளி ஐந்து லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும். பிட்காயின் பண முறையை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுமக்கள் தங்கத்தை எளிதாக மாற்றிக்கொள்ள வசதி செய்யப்படும். தங்க முதலீட்டு திட்டத்தின் மூலம் காகித வடிவில் மக்கள் தங்கள் தங்கத்தில் முதலீடு செய்கின்றனர். குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், ஆளுநர்களின் ஊதிய உயர்வு விரைவில் அமல்படுத்தப்படும். ஆயுத படைகளை நவீனப்படுத்துவது பாஜக கூட்டணி அரசின் பிரதான நோக்கம். இந்த ஆண்டில் நாற்பத்தி ஒரு சதவீதம் கூடுதலாக வருமான கணக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கருப்பு பண தடுப்பு நடவடிக்கையின் மூலம் வருமான வரி வசூல் உயர்ந்துள்ளது. வருமான வரி தாக்கல் செய்வோர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. வரி ஏய்ப்போரின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதில் நிதி பற்றாக்குறை மூன்று புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கும். ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி வருவாய் கொண்ட நிதி நிறுவனங்களுக்கான வரி முப்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதமாக குறைப்பு. தனிநபர் வருமான வரி விலக்கு உச்ச வரம்பில் மாற்றம் இல்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை விலைவாசி ஏற்றத்திற்கேற்ப எம்பிக்களின் ஊதியம் மாற்றியமைக்கப்படும். ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் எம்பிக்களின் ஊதியத்தை உயர்த்த புதிய சட்டம் கொண்டு வரப்படும். கூடுதலாக ரூபாய் தொள்ளாயிரம் கோடி வரி வசூலாகி உள்ளது. பாரத் நெட் திட்டத்தின் மூலம் ஒரு லட்சம் கிராமங்களுக்கு இணையதள இணைப்பு தரப்பட்டுள்ளது. மாத சம்பளதாரருக்கு வருமான வரியில் நிரந்தர கழிவு வசதி மீண்டும் கொண்டுவரப்படும். தனிநபர் வருமான வரி விலக்குக்கான வரம்பு ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் என்பதில் மாற்றம் இல்லை, அது அப்படியே தொடரும். வருமான வரி செலுத்துவோர் மருத்துவ செலவினங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் நிரந்தர கழிவாக பெறலாம். வரி செலுத்துவோர் எண்ணிக்கை உயர்ந்த போதிலும் அரசு எதிர்பார்த்த அளவுக்கு வரி வருவாய் இல்லை. ஆண்டுக்கு இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் வருவாய் வருவாய் உள்ள கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வரி குறைக்கப்படும். பட்ஜெட் எதிரொலி காரணமாக பங்குச்சந்தை சரிவு. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் முன்னூத்தி எழுபத்தி நாலு புள்ளிகள் சரிந்து முப்பத்தைந்தாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறில் வர்த்தகம் நடைபெற்றது. மூத்த குடிமக்களுக்கு வங்கி சேமிப்பில் இதுவரை பத்தாயிரம் வரையிலான வட்டிக்கு வரி விலக்கு வழங்கப்பட்டு வந்தது. மூத்த குடிமக்களின் வங்கி சேமிப்பில் இருக்கும் ஐம்பதாயிரம் வரையிலான வட்டிக்கு வரி இல்லை. உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க செல்போன் இறக்குமதி வரி பதினைந்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக உயர்வு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டிற்கான பட்ஜெட் உரையை நிறைவு செய்தார் நம்ம நிதியமைச்சர் அருண் ஜேட்லி. நண்பர்களே, மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதோட முக்கிய அம்சங்கள் அனைத்துமே வந்து இந்த காணொலி மூலமா வந்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த பட்ஜெட்ல ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பிட்காயின் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பிட்காயின் முறை வந்து ஒழிக்கப்படும் அப்படின்னு. ஸோ பிட்காயின்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஐடியா இருக்கு, இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இந்த பட்ஜெட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.